வாழ்வோம், வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளார். அவரது சீடராகிய காவி லட்சுமராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை uyarpu dhiyana yoga. அந்த uyarpu dhiyana yoga அப்படின்னா அதில் தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, ஐந்து நாடி பயிற்சி, யோகாசனம். இது உடம்பை நாமளே இயக்கிக்கிற முறை, மூச்சையும் மனசையும் பக்குவப்படுத்தி. அதே சமயத்தில் ஒவ்வொரு மனிதரும் உள்ள காலம் வரை நோய் இல்லாமல் உடம்புக்கு, மனசுக்கு வியாகுலம் வந்தால், வேதனை வந்தால், நொந்து போனால் அது ஒரு வியாதி தான். அதுவும் இல்லாமல் காரியங்கள் தொய்வடையக்கூடாது, சிறப்பாக செய்யணும். ஆகவே நோயில்லா உடம்பு, உளைச்சல் மனம், அதாவது ஆரோக்கியமான உடம்பு, ஆரோக்கியமான மனம், ஆரோக்கியமான செயல். சுருக்கமாக நம்ம பெரியவங்க ஔவையார், வள்ளுவர், வள்ளலார், சித்தர்கள் இவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, அருள் உடம்பு, அருள் மனம், அருட்செயல் புரிந்து ஒவ்வொரு மனிதனும் வாழ்வு செஞ்சுட்டு இருக்கணும். அந்த வகையில் நோய் வந்தால் எல்லாம் போயிடும், மனசு ஒரு இடம் நிற்காது. அப்புறம் செயலப்ப எங்கே செய்ய முடியும்? ஆகவே அந்த நிலையை நம்ம பெறணும். அப்போ பெறணும்னா என்ன செய்யணும்னா, நம்ம உடம்பு மேலே நாம் முழு கவனம் செலுத்தணும். பொழுதுக்கும் செலுத்தணுங்கிறது கிடையாது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 96 பகுதியில் ஒரு பகுதி நேரம் 15 நிமிடம் நிச்சயமாக உச்சியிலேருந்து பாதத்து வரைக்கும் கவனிச்சு செஞ்சிங்கன்னா எந்த நோயும் அணுகாது. நோய் இருந்தாலும் விலக பார்க்கும். அதே போல் கொடுக்குற உணவுகள், நம்ம உடம்பு பக்குவம், நம்ம வேலை, உடம்புனுடைய வேலைகள், அப்புறம் காலநிலைகள். காலநிலைன்னா மழை காலம் இருக்குது, பனிகாலம் இருக்குது, வெயில் காலம் இருக்குது. ஆகவே மழை காலத்தில் நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் காரம், புளி, உப்பு அது மாதிரி கொஞ்சம் சேர்த்து சேர்த்தோம். ஏன்னா உடம்பு செயல்பாடு தன்மை மழை காலத்தில் குறையும், செரிமானத்தன்மையும் குறையும். அப்போ என்ன செய்கிறோம்? குளிர்காலத்தில் போத்திக்கிறோம், வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறோம், சூடு பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிறோம். பனிகாலங்கிறது அதை விட கடுமையாக இருக்குது. அது எதோ போத்தினாலும் குளிர் தாங்க. ஏன்னா உடம்பு அதை ஏற்றுக்கிற சக்தியை இழந்திருக்கு. ஆகவே அது தாங்க, அது வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு கம்பளி, போர்வை எதோ பண்ணிக்கிறோம். அந்த சமயத்தில் உணவுகள் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் வாய்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும், குடல் செரிமானம் பண்ணுற பக்குவத்தில் இருக்கும்.
ஆனால் இப்போ இருக்கிறது வெயில் காலம். அந்த மழை காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் பின்னால் தெரிவிப்படும். இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால அந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவு. உடம்பு இயல்பாகவே பனிக்காலம் வந்தால் தன்மை மாறுது, மழை காலம் வந்தால் மாறுது. வெயில் காலம் வந்து என்ன ஆகுதுன்னா புறா திறந்து அவ்வளவு வேர்வை பிடிக்குது. காரணம் என்னென்னா வெயில் காலம் வெங்காந்த காலம், உள்ள முதற்கொண்டு எல்லாம் காய வச்சிடும். காய காய சூடானா என்ன ஆகும்? தண்ணி கொதிச்சா வெளியே வருது, அது மாதிரி நம்ம உடம்புல வேர்வை கொட்டுது, எல்லாம் தலைமுடியிலேருந்து பாதத்து வரைக்கும். ஆகவே அப்பேற்பட்ட காலங்களுக்கு உணவு எப்படி கொடுக்கணும்னா வறட்சியான உணவுகளை கொடுக்கவே கூடாது. ரெண்டாவது, உடனுக்குடன் செரிமானம் பண்ணுற மாதிரி உணவு எதை போய் உடனுக்குடன் செரிமானம் பண்ணுற. நீங்கள் நல்லா பாருங்கள், வெயில் காலத்தில் தண்ணி, அதாவது நீராகாரத்தை அதிகமாக கேட்குது, உணவுகளை கேட்குறதில்ல. அப்படி இருக்கிறப்ப நாம் போய் மீண்டும் வறட்சியான ஆகாரங்கள், இட்லி, கொலக்கட்டை, சந்தகை, தோசை சாப்பிட்டா தண்ணி இழு இழு இருக்குது. அது மட்டுமல்ல, நம்ம ரவை சாப்பிட்டாலும், கோதுமை ரவையோ அந்த ரவை சாப்பிட்டாலும் நாக்கு இழுக்குது. ஆகவே நாம் என்ன செய்யணும்? அதை இந்த வெயில் காலத்துக்கு தவிர்க்கணும். அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, காலையில் என்ன செய்யணும்னா, நம்ம பெரியவங்க கண்டுபிடிச்ச பெரிய ஒரு மாணிக்க பொக்கிஷம் மாதிரி வெயில் காலத்துக்கு கம்பு சோறு செஞ்சு மண் பானை, நாங்களாம் சின்ன வயசுல மண் பானையில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு அவ என்ன செய்வாங்கன்னா, அதை வடித்து கொஞ்சம் உப்பை போட்டு குடிப்பாங்க. அந்த வெயிலுக்கு உள்ள உஷ்ணத்தை எல்லாம் குறைச்சி உடம்பு நல்ல தன்மை, நல்ல செயல்பாடு, செரிமானமும் நல்லா ஆகும். அப்போ என்ன ஆகுது, கெட்டியான உணவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்கிறது நல்லா தெளிவாக தெரியுது. வறட்சியான ஆகாரங்கள், நாக்கு இழுத்துக்கிற மாதிரி உணவுகளையும் கொடுக்கக்கூடாதுன்னு தெரியுது. எந்த உணவாக இருந்தாலும் மென்மையாக, அதாவது நல்லா வேக வச்சு அந்த உணவுகளை அளவை கம்மி பண்ணி காய்களையும் கீரைகளையும் பருப்புகளையும் அதில் சீரகம், சோம்பு, ஓமம், பெருங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், கல்லுப்பு எல்லாம் போட்டு நல்லா அந்த பருப்பை கடைஞ்சிக்கணும். கீரையும் கடைஞ்சிக்கணும். கடைஞ்சி அந்த வெயில் காலத்தில் இந்த ரசத்தை அதிகமாக உபயோகிக்காதீங்க. நான் குருக்கிட்ட கற்ற சொல்கிறேன், நான் அனுபவிச்சு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அந்த பருப்பு இருத்த தண்ணீர் உப்பு போட்டு நீங்கள் பருப்பாக இருந்தாலும் கூடுமான வரை பருப்பு சேர்த்தலாம். 3 நாளுக்கு ஒரு தடவை பாசி பருப்பு நல்லா சேர்த்தலாம். உள்ளே குளிர்ச்சி தன்மை உஷ்ணத்தை ஏற்படுத்த விடாது. அதே சமயத்தில் நீங்கள் சாம்பார் குழம்பு வச்சிங்கன்னா வாய்க்கு ருசியாக இருக்கும், ஆனால் தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் பருப்பு வகைகள் எல்லா பருப்பும் போடுங்க. நான் சொன்னதெல்லாம் கூட சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றுங்க, கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றி செஞ்சுட்டா மருந்து குளுமை கொடுக்கும். அதே போல் இரவு நேரத்தில் மதியம் அப்படி. இரவு நேரத்தில் கூடுமானவரை களி டைப்பாக செஞ்சுக்கோங்க. இல்லை தோசையவே மென்மையாக செஞ்சு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் விட்டு பொழுதோடு சாப்பிடலாம். இன்றைய வெயில் காலத்துக்குன்னு இயற்கையே நமக்கு தந்த ஒரு பெரிய பிரசாதம் என்னன்னா தர்பூசணி, நொங்கு, வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம், இளநீர், இதெல்லாம் வெயில் காலத்துக்கு இயற்கையாக கொடுக்குறப்போ அதை நாம் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லான்னா, அதாவது ஒரு 11 மணிக்கு மேலே அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அதில் நல்லா மென்று கச கச கசன்னு மென்று சாப்பிடலாம். மதியம் 4 மணி வரைக்கும் ஒரு 2-3 தடவை தினம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் சாப்பிடுங்க. உள்ளே இருக்கிற உஷ்ணத்தை பூரா அமுத்தி அந்த தாகத்தை வறட்சி ஏற்பட விடாது. அவ்வளோ வேர்வை வராது. வேர்வை வந்தால் உடம்பே துர்வாடை அடிக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வேறு இல்லை. ஆகவே வெயில் காலத்துக்கு அந்த கம்பு சோறு செஞ்சு வச்சு தண்ணி ஊற்றி அதை குடிக்கலாம். மேற்படி சொன்னது நீங்கள் சாப்பிட்லாம். கூடுமான வரை இரவு நேரங்களில் களி டைப்பில் செஞ்சு அதுக்கு கூட்டு நல்ல முறையில் செஞ்சு சாப்பிட்லாம். மோர் 11 மணிக்கு சாப்பிட்லாம். 3 மணிக்கு மதியம் சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தினுடைய ஏற்படுற நோய்கள் பல பேர்த்துக்கு நீங்கள் பாருங்கள், அம்மை வந்துடும். ஒன்றுக்கு போனால் ஜூடு பிடிச்சிக்கும், வெளியே போனால் எரியும். சுருக்கமாக சொல்லப்போனால் உடம்பு ஒரு எரிச்சல் தன்மை கொடுக்கும். சரியாக தூக்கம் வராதுங்க. ஏன்னா உப்புசம் பிடிச்சிட்டு அந்த இது அந்த காற்றடிச்சா தான் சுகமாக இருக்கும். ஆகவே அந்த தாக்கமெல்லாம் இல்லாமல் இந்த வெயில் காலத்துக்கு நம்ம உடம்புல எந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிய முறையில் சொல்லியிருக்கிறேன். கடைப்பிடிங்க. நீண்ட காலம் நோய் இல்லாமல் நிம்மதியாக நல்ல காரியங்களை செஞ்சு எல்லா மக்களோடும் ஒன்று நாமளும் சிறப்புற வாழணும்னு உங்ககிட்ட அன்போட அருளோட வேண்டி, எதா இருந்தாலும் எங்களுக்கு திருப்பி இதை அனுப்பிச்சு போட்டு அந்த செய்திகளை எங்களுக்கு அனுப்பி வைங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.